ம். என்ன இவரு ஏதோ சொல்ல வந்தாரு, ஆனா சொல்லாம அப்படியே போயிட்டாரு. என்ன சொல்ல வந்திருப்பாரு?
ம் இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னு லக்ஷ்மி தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அது என்னன்னு தெரிஞ்சுக்க கண்டிப்பாக என் ஃப்ளாட்டுக்கு வருவா. அவ நான் நினச்ச மாதிரியே என் ஃப்ளாட்டுக்கு வந்தான்னா ஓகே, இல்லைன்னா நாம அவளை பார்க்க கீழே போக வேண்டியதான்.
அப்படி அவரு என்ன சொல்ல வந்திருப்பாரு? எதுவுமே புரிய மாட்டேங்குதே. இப்படி தலையை பிச்சுக்க வச்சுட்டாரே. பேசாம நேராவே அவர்கிட்ட போய் என்னன்னு கேட்டுடலாமா? ம்ஹும், வேண்டாம், அது நல்லா இருக்காது. அவரே வந்து சொல்லட்டும்.
என்ன இவ்வளோ நேரம் ஆகியும் லக்ஷ்மி மேலே வரல? சரி, நாமளே கீழே போகலாம். போய் எப்படியாவது அவளை மடக்கிற வேண்டியதான். ஆ ஹலோ மேடம்.
ஆ வாங்க.
ம் ஆ
என்னங்க நீங்க ஏதோ சொல்லலாம்னு வந்தீங்க, நீங்க பாட்டுக்கு சொல்லாமலே போயிட்டீங்க.
அதுக்கு தாங்க வந்தேன். வாங்க வாங்க.
ம் ம்
அத எப்படி சொல்றதுன்னு தாங்க தெரியல. ம் அது நீங்கள் தனியாக இருக்கீங்க இல்லையா?
அதுக்கு அதுக்கு என்ன?
அதனால தான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்கலான்னு.
ஆமா, நான் தான் எனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா உங்ககிட்ட வந்து கேக்குறேன்னு சொல்லியிருந்தேனே.
அத சொல்லலைங்க.
ம்
எல்லா மனுஷனுக்கும் ஒரு தேவை இருக்கும் இல்லைங்களா? உங்க வீட்டுக்கார் வேற உங்க கூட இல்ல, நீங்களும் தனியா இருக்கீங்க. இந்த மாதிரி சின்ன வயசுல எல்லா ஃபீலிங்ஸையும் கண்ட்ரோல் பண்றது கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா?
ஹம்.
அதனால தான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமான்னு கேட்கலான்னு வந்தேன்.
என்னாச்சுங்க உங்களுக்கு?
ஏங்க, நான் சொல்ல வர்றது புரியலையா? இல்ல புரிஞ்சே புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
எனக்கெல்லாம் புரியுதுங்க, அதனால தான் கேக்குறேன். நீங்க ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? தனியா இருக்கிற ஒரு லேடி கிட்ட இப்படியெல்லாம் பேசுறது சரியில்லைங்க. என் புருஷன் என் கூட இல்லனா இப்படிதான் அட்வான்டேஜ் எடுத்துப்பீங்களா? இதுக்கு தான் ஹெல்ப் வேணுமா ஹெல்ப் வேணுமான்னு கேட்டீங்களா? ஆமா, என்னை பத்தி என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? தனியா இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட இப்படி ஓப்பனா வந்து கேட்டா நாங்க ஒத்துப்போம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அதுக்கு இல்லைங்க, நீங்க தனியா இருக்கீங்க இல்லையா?
நான் உங்ககிட்ட ஒன்னு கேக்குறேன், பதில் சொல்றீங்களா?
ம்.
நீங்க ஏதாவது வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்க வைஃப் தனியா இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து உங்க வைஃப் கிட்ட இப்படி கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்குங்க? உங்களால அதை ஏத்துக்க முடியுமா? பதில் சொல்லுங்க.
ம்.
தனியா இருக்கிற பொண்ணுங்கள பத்தி இப்படி தப்பா நினைக்கிறத முதல்ல நிறுத்துங்க. நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலங்க. நீங்க மேல் வீட்டுக்கு குடி வந்த உடனே எனக்கு துணைக்கு ஒரு குடும்பம் வந்துருச்சுன்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்சது தப்புங்க. நீங்க என்ன இப்படி கேவலமா இருக்கீங்க? நான் உங்களை என்னோட அண்ணன் மாதிரி நினைச்சேங்க.
சாரிங்க, என்னை தப்பா நினச்சிக்காதீங்க. ஏதோ தெரியாம அப்படி கேட்டுட்டேன். உங்களை மாதிரி தனியா இருக்கிற பொண்ணுங்களை பார்த்தா எல்லாருக்கும் இப்படி தான் தோணும் இல்லையா?
உண்மைதாங்க. நீங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிற முக்காவாசி ஆம்பளைங்க இப்படிதான் நினைக்கிறாங்க.
நான் இப்படி கேட்டேன்னு என் பொண்டாட்டிக்கு தெரிய வேண்டாம். அவளுக்கு தெரிஞ்சா அவ என்னை கொன்னுடுவாங்க.
சொல்ல மாட்டேங்க. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
ம்.
அவளுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவா. உங்க குடும்பத்துல என்னால எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஒன்னு கேக்கட்டா? தனியா இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் தப்பான வழிக்கு போவாங்கன்னு எப்படிங்க நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லையா? அவங்க அவங்க கூட சந்தோஷமா இருக்க மாட்டாங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரையும் தப்பா நினைக்காதீங்க, புரியுதா?
ஓகேங்க, சாரி.